குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பா- பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த மூன்று கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த மூன்று கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த சிம்ம ராசி தான். தன்னம்பிக்கையான குணமும் தைரியமான குணமும் பயங்கரமாக ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணமும் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணமும் பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கையான குணமும் தைரியமான குணமும் சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப தன்மானத்தை பார்ப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம் சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், எல்லாரையுமே வச்சு வழி நடத்தக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்படக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கொஞ்சம் நேர் வழியில மட்டும்தான் போவீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். சிம்மத்தை பொறுத்தவரை எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் கலங்க மாட்டாங்க. இப்படித்தான் சொல்லணும். உங்களை பயப்படக்கூடிய ஆளு நீங்க கிடையாது. எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் நம்மளால சாதிக்க முடியுங்கிற சிந்தனை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதுதான் சிம்மம்.
அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மூன்று கிரக பயிற்சி, நம்ம ஒவ்வொரு பயிற்சியும் அதுக்கு முன்னாடி பார்த்தோம். சனி பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம், ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இப்ப மூணு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு? ஏன்னா உங்களுக்கு ஒரே வீடியோவில் கொடுக்குறோம். தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து இந்த மூன்று கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. நான் எல்லா வீடியும் கொடுக்கறது தான். சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான். மெயினா அந்த மூணு கிரகம் தான் மெயினா பார்க்கணும். அடுத்து குருவோட பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மூணு கிரகத்தை நீங்க மெயினா பார்த்துக்கணும். ஏன்னா எல்லா கிரகமும் பயிற்சி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் வந்துட்டா கண்டிப்பா பாருங்க, ஜாதகத்தை எடுத்து நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. சனி புத்தி வந்தாவே ஜாதகனோட இடத்துக்கு வேகமா ஓடுவாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குங்க. கண்டிப்பா எல்லாரும் சனி பகவானை கண்டு பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. கேட்டு பாருங்க சிம்ம ராசிக்காரங்க. அடுத்து யாரு? ராகு கேது. இவர் எந்த ராசி கட்டத்துல இருக்கிறாரோ அந்த வீடை அந்த கிரகத்து போலவே எடுத்து வேலை செய்வார். நம்ம ஜாதகத்துல சர்ப்ப தோஷம்னு ஒண்ணு இருக்குன்னா இவர் தான். கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம். நம்முடைய கர்மாவை கண்டுபிடிக்கணும்னா சனி பகவான் ராகு கேதை வச்சு சொல்லி போடலாம், இந்த கர்மா இங்க இருக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம தாத்தாவை காட்டுறது ராகு, அம்மாவுடைய அப்பாவுடைய அப்பாவை காட்டுறது ராகு, அம்மாவுடைய அப்பாவை காட்டுறது கேது. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதான் நம்ம கர்மாவை காட்டுறது யார் இருக்கும்? ராகு கேதா இருக்கும், சனி பகவான். இதை வச்சு ஜாதகம் சொல்லுவாங்க சில பேர். ஏன்னா இது முக்கியமான கிரகங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பா ஜாதகத்துல பொது பலனா பாருங்க. தசா புத்தியை பாருங்க. உங்களுடைய சொல்லுவாங்க, உங்க பிறப்பு ஜாதகத்துல இத்தனை இந்த தேதியில பிறந்திருக்கீங்க, இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் இப்ப வருது, இத்தனை வயசுல இது நடக்கும், இத்தனை வயசுல இது நடக்காது, இதுல கவனமா இருங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் ரீசன் இதுதான், அவ்வளவுதான். இப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான பதிவு தான். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. பொதுவா பாருங்க, இப்ப உங்களுக்கு எட்டுல சனி பகவான் இருக்காரு. எட்டுல சனி பகவான், அடுத்து ஏழாம் இடத்துல ராகு, உங்க ராசியில கேது, பதினோராம் இடத்துல குரு. இதுல குரு தான் உங்களுக்கு பலமா இருக்காரு. எப்போதுமே குரு உங்களுக்கு நட்பு கிரகம், நல்லா பாத்துக்கோங்க. உங்களுக்கு கெடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் கிடையாது. அப்ப குரு தான் உங்களை எல்லாமே காப்பாத்துவாரு. சிம்மத்தை பொறுத்தவரை எது வந்தாலும் குருவை நினைச்சுக்கோங்க, லைஃப்ல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஏதோ ஒரு தெய்வம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்களா, அதான் குரு. இப்ப இந்த நேரத்துல தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது சிம்மராசிக்காரங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமண தடை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. வேலையே கிடைக்கல. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரிட்ட பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. வேலை பறி போயிருச்சு நாலு மாசத்துக்குள்ள. நல்லா வேலை பார்த்தேன், ஜனவரில இருந்து திடீர்னு என்னை வேலையை மாத்திட்டாங்க, பிரச்சனை வந்துடுச்சு. கேளுங்க சிம்மத்தை.
இட பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நிம்மதி இல்லை, சகோதர சகோதரர்கள் இல்லை, சரியான ஒரு அனுகூலம் இல்லை, தொழில சரியான ஒரு அமைப்பு கிடைக்கல, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த பணம் கேட்டால் சண்டைக்கு வராங்க, அந்த பணம் கிடைக்கல. திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, சரியா ஒரு அமையலை. நிறைய பேர் எக்ஸாம் எழுதி நல்ல ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்றீங்க, ரிசல்ட் வந்துருச்சு, ஆனா எதிர்பார்த்த காலேஜில் சீட்டு கிடைக்கல. எத்தனை பேர் கேளுங்க சிம்ம ராசிக்காரங்க. ஆமான்னு சொல்லுவார். ஆனா அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க சிம்ம ராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது வேறங்க. இனிமே நீங்க மாத்தி அமைக்கணும், இனிமே லைஃப்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி. நம்ம எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் அதை மட்டும் பிளான் பண்ணி போங்க, சூப்பரா இருக்கும். இனிமே தாங்க உங்க வாழ்க்கையில வெற்றியே வரும். குரு பகவான் தான் உங்களுக்கு மிக மிக பெரிய ஒரு பலனை கொடுக்குறாரு. நல்லா பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் குருவுடைய பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுக்கு பொருளாதார வருமானம் குறை இல்லாம எப்படியோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மே மாசத்துக்குள்ள, அடுத்த வருஷம் மே மாசத்துக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். நீங்க பயப்படவே வேண்டாம். குரு மட்டும் ஜாதகம் நல்லா இருந்தா வருமானம், இன்கம், பொருளாதார இன்கம் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. ராசி கேது வந்துட்டாரு, எல்லா ஞானமும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அறிவு ஞானம் எதுவுமே உங்களுக்கு இனிமே சொல்லி கொடுக்க வேணாம். எந்த வேலையும் பார்க்க பார்த்தோன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா ராசியிலே கேது இருக்கிறதுனால சுப செலவு சுபகாரியமா பண்ணிக்கணும். நான் வீடு கட்ட போறேன், இடம் வாங்க போறேன், பூமி வேணா கண்டிப்பா பண்ணுங்க. இப்ப இதை தான் நீங்க பண்ணணும். எட்டுல சனி பகவான் இருந்தா வீடு கட்டுறதுல, இடம் வாங்குறதுல, பூமி வாங்குறதுல காசு பணத்தை போடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுல பணம் போட்டாதான் அதுல நிற்கும் பார்த்துக்குங்க. இப்ப செலவா பண்றது உங்களுக்கு நல்லது. லாபம், வருமானம், பொருளாதார இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க கவலைப்படாம பயணிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இடம் ஒரு இடத்த விற்க போனேன், விற்க முடியல, அதுல பிரச்சனை போய்கிட்டே இருக்குது, அந்த சொத்து பிரச்சனை எனக்கு இருந்துகிட்டே இருக்கு, அந்த இடத்த வித்தா எனக்கு காசு பணம் வரும், கண்டிப்பா விற்பீங்க. இப்ப ஏன்னா உங்க ராசிக்கு செவ்வாய் வராரு. கண்டிப்பா ஜூன் மாசம் ஜூலைக்கு அப்புறம் நீங்க வீடுக்கு வீடு பூஜை பண்ணணும், கண்டிப்பா வீடு கட்ட ஆரம்பிக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்க, பாத்துக்கோங்க. வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலம் வரும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரணும் உங்களுக்கு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா நடக்கும். நிறைய பேருக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும், லாப வருமானம் நல்லா இருக்கும். வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்களா, கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலை மாறி தான் ஆகணும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வேலை மாற்றம் கண்டிப்பா மாறலாம். அதுக்கான அனுகூலம் உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க. சிம்மத்தை பொறுத்தவரை வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கிங்க, சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்குடி வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுத போறீங்க? கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கு. லக்கணத்தோட சூரியன் இருந்தால் அவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க யாரும் எழுத வேணாம். கண்டிப்பா ஜாதகம் வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். பார்த்துக்கு அரசாங்க வேலை, அரசு முன்னாலும் எல்லாமே தேடி வருது. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது, பார்த்துங்க. லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் நம்ம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிச்சிரும், பார்த்துக்கோங்க. சிம்மத்துக்கு டைமிங் பக்காவா இருக்குது லாட்ரி யோகத்துக்கு. ஏன்னா ராசில கேது, ஏழுல ராகு, எட்டுல சனி பகவான், பதினொன்னுல குரு. பெருங்கொண்ட பணம் கிடைக்கும். நான் ஃபர்ஸ்டே சொன்ன பத்தியில நகையோ பணமோ வெளிநாட்டுல லாட்ரி யோகமோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வரணும். ஜாதகத்துல தசாபத்தி இருந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. பார்த்து எடுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு பண்ணுங்க. இந்த நேரத்துல மட்டும் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணிட்டு பார்த்து தொழிலை கவனமா பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாமே வெற்றியா வரும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் நிறைய விஷயத்தை சாதிச்சுக்கலாம். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், அரசியல்வாதி சார்ந்த தொடர்பு சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுலாம் நல்லா இருக்கும், ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம். எங்கே போய் இங்கே லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகுங்க. இப்போ எங்கே போய் கடன்களுக்கு கடன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே வெளிநாடு வேற வெளிநாட்டை படிக்கிறவங்களாம் அங்கேயே வேலை நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றி. அவர் இப்போ நட்சத்திரம் பார்ப்பது ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுக்கு எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையும் பார்த்த பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எந்த வேலை பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். மருத்துவத்துறை, share marketing, commission agency, real estate, share marketing எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், லாப வருமானம் சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இருக்கும். ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்கக்கூடிய த திறமை கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். ஒருத்தர் பார்த்தவொன்னே கவரக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, சொந்த கால்ல நிற்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா தொழில் உத்தியோகத்துல பார்த்து பயணிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா உங்க குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும் இந்த வருஷத்துக்குள்ள பார்த்து. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடிய ஒரு அமைப்பு வருது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில உண்டு, பார்த்துக்குங்க. இந்த பூர்ண பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. இனிமேல் லைஃப்ல நீங்க ஜெயிக்க போறீங்க. வாழ்க்கையில ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றமாகிறது, தொழிலில் ஒரு மாற்றமாகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு வரும் பாருங்க இந்த காலகட்டத்தில் பாருங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா அமையுது. வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சியால் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.